السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல உலகங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்குள் நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களே, மனிதர்களின் உள்ளங்கள் எப்படி இருக்கிறது என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய மோஜிசாவிற்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய அற்புதத்திற்கு சொந்தக்காரர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்காமல் இறைவனால் விண்ணுலகத்திற்கு உயர்த்தப்பட்டு மீண்டும் உலக அழிவு நாளில் உலகத்திற்கு வந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை காமிப்பார்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள்மொழியாக இருக்கிறது. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லுகிற பொழுது ஒரு யூதன் ஒருவன் அவர்களை நெருங்குகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னப்பா விஷயம் அப்படின்னாங்க. இல்லை, உங்களோடு நான் பயணிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது, சரி அப்படியா வா என்று அழைத்துக் கொண்டு சென்றார்கள். நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. பசி வந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் வைத்திருந்த ரொட்டி, 3 ரொட்டியை ஒரு ரொட்டியை தான் சாப்பிட்டு விட்டு ஒரு ரொட்டியை அந்த யூதனுக்கு கொடுத்தார்கள். மீதம் ஒரு ரொட்டி இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடிப்பதற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கு சென்று தண்ணீர் குடித்து விட்டு வருகிற பொழுது மிச்சம் இருந்த ஒரு ரொட்டி காணாமல் போய்விட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இப்போ நான் ஒரு ரொட்டி தின்னேன், நீ ஒரு ரொட்டி தின்ன, மிச்சம் ஒரு ரொட்டி இருந்துச்சு, அது எங்க அப்படின்னாங்க. அவன் சொன்னான், நான் எடுக்கவே இல்லை அப்படின்ட்டான். எப்பா பொய் சொல்லாத, உண்மையிலே சாப்பிட்டியா? சாப்பிட்டா நான் ஒன்றும் தப்பு ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு அப்படின்னா, நீங்கள் கொடுத்த ரொட்டியை தவிர நான் சாப்பிடவே இல்லை அப்படின்ட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, நல்ல பாடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அடுத்த நேரம் சாப்பாடு நேரம் வந்தது. பசி அதிகரித்து விட்டது. ஒரு தாய் மான் 2 குட்டி மான்களை அழைத்து கொண்டு வேக வேகமாக ஓடி சென்றது. அதில் ஒரு குட்டி மானை பிடித்தார்கள், அறுத்தார்கள், புசித்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்டுட்டு அந்த எலும்பு இருந்தாங்கன்னா தட்டி கும்பெய்து நில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு எந்திரிச்சு போ அப்படின்னு அந்த மான் எழுந்து சென்றது. இதை வேப்ப ஆச்சரியமா பார்க்கறான். கேட்டாங்க, ஏப்பா இப்போ மாதிரி சொல்லு, இந்த ஒரு ரொட்டி மிச்சம் வச்சேன்னா யார் சாப்பிட்டா அப்படின்னு. இவ கொஞ்சம் கூட அசர்ற மாதிரி இல்லை, அதிசயம் காமிச்சிருக்காங்க. சாப்பிட்ட மானை மீண்டும் எழுப்பி ஓட வச்சிருக்கிறாங்க. இப்போ இது யாரும் கண்டுபிடிக்க தெரியாதா? இவ வாயில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை சொல் அப்படின்னா யூத பையன்ல கொஞ்சம் கூட அசராம நான் எடுக்கலைங்க அப்படிங்கிறான். சரி அப்படியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போகிறார்கள். போற வழியில எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போறா இருந்தா ஒரு மிகப்பெரிய ஒரு ரிவரை, ஒரு ஆற்றை தாண்டி தான் போகணும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணியில் ஏறினார்கள், நடக்க ஆரம்பித்தார்கள். இவன் ஏறுறது தயங்குறான். தண்ணிக்குள்ள மனுஷன் ஏறி நடக்க முடியுமா? தண்ணிக்குள்ள நடக்கலாம், தண்ணிக்கு மேல நடக்கிறது கஷ்டம். பின்ன கையை பிடிச்சி வாடா அப்படின்னு சொல்லி தண்ணிக்கு மேல அவனை நடக்க வச்சு இக்கரை அக்கறை கொண்டு போயிட்டாங்க. இப்ப கேட்டாங்க, அந்த ரொட்டியை காணா போச்சே, யாரு திண்டா அப்படின்னாங்க. அவன் யூதனாச்சே, கொஞ்சம் கூட படிப்பின பெறல. அவன் சொன்னா நான் எடுக்கல அப்படின்னா. சரிப்பா விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. மணல் நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல மணல் குவியல், 3 மணல் குவியலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி குவிச்சாங்க. இதை குவிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறான். பார்த்துட்டு ஈசா சொன்னாங்க, 3 மண் குவியலும் பொன் குவியலா மாறுங்கன்னு. 3 மண் குவியலும் பொன்னாக மாறியது. பல பல பலன்னு அப்படி மின்ன ஆரம்பிச்ச உடனே ஈசா சொன்னாங்க, எப்பா இந்த மண் குவியல், இந்த பொன் குவியல் இருக்க, ஒன்று நீ எடுத்துக்கோ, ஒன்று நான் எடுத்துக்கிறேன், இன்னொன்று இருக்கு பத்தியா, அந்த ரொட்டி காணா போச்சே, அது யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கு இந்த பொன் குவியல் அப்படின்னு உடனே அவன் சொன்னான், ஐயா நான் தான் எடுத்து சாப்பிட்டேன் அப்படின்னா. அப்படியா, உண்மை சொல்லிட்டேல்ல, பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோ, எனக்கு ஒன்று இருந்துச்சு இல்லை, அதையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் 3 தங்க குவியலும் பொன் குவியலையும் வச்சுக்கோ அப்படின்னாங்க. இவன் பார்த்தான், என்ன செய்யறதுன்னு தெரியல, தூக்கிட்டு மூணையும் போக முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு நடந்து போயிட்டான். மூணை கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிறான். நைட் நேரத்தில் 2 திருடர்கள் வந்தார்கள். வந்த உடனே இவனை கொலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவன் சொல்றான், ஐயா இதுக்கு எவ்வளோ வேடிக்கை காமிச்சு வாங்கியிருக்குன்னு தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்குன்னு தெரியுமா, நான் எதுக்குமே அசராத ஆளு, இந்த தங்க கட்டிக்காக நான் அசந்துட்டேன், அதனால என்னை தயவுசெய்து கொண்டுடாதீங்க, ஆளுக்கு ஒன்றா பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு உடனே அந்த 2 திருடன் சொன்னா, எப்பா நாங்கள் 2 நாளாக சாப்பிடலை, நீ சாப்பிடாத நாள் இருக்கிற, உனக்கு செய் கடைக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த 2 திருடர்களும் இந்த தங்கத்தை கட்டி ஆளுதானே அவன்கிட்ட சொல்றான். அவனுக்கு யோசனை, போயிட்டு வர்றதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறான். சொன்னானுங்க, வாக்கு கொடுத்தா மாற மாட்டேன், நீ வர்ற வரைக்கும் இங்க இருப்ப, போயிட்டு வா அப்படின்னு உடனே அவன் போய் தான் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சாப்பாடை வாங்கி சாப்பாடுக்குள்ள விஷத்தை கலந்துட்டான். போய் சாப்பிட்டவொடனே என்ன செய்யணும்? அந்த ரெண்டு பேரும் செத்துடணும், மூணு என்ன செஞ்சிடணும், தூக்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி இவனுங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்றானுங்க? மாப்பிள்ளை நல்லா சாப்பிட்டு வருவான், உண்ட உறக்கம் தொண்டனுக்கு முண்டு தூங்குவான், அந்த கல்லை போட்டு மண்டையை உடைச்சிட்டு அவனை சாவடிச்சு செஞ்சிருவான், நம்ம தூக்கிட்டு போயிடும் சொல்லி இந்த ரெண்டு பேரும் இங்க திட்டம் போடுறான். அங்க அவன் சோத்துக்குள்ள மருந்தை வச்சிருக்கிறான், இங்க ரெண்டு பேரும் கொலை செய்ய மருந்து கொலை செய்ய திட்டம் போட்டான். இவன் சாப்பாடை வாங்கிட்டு வந்தான். வந்த உடனே இவங்க சாப்பிட்றதுக்குள்ள அசந்தா பாருங்க, அசந்த நேரத்துக்கு கல்லை தூக்கி போட்டு அவனை கொன்னுட்டானுங்க. இப்போ நிம்மதி, இப்போ நம்ம கேட்க ஆள் இல்லை, சரி நம்ம ரெண்டு பேரும் வந்து சாப்பாடை சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட்டானுங்க. ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. இப்போ மூணு தங்க குவியலும் யாருக்கும் ஆளாகலை. கொஞ்ச நாள் கழித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வழியா வர்றான். பார்த்தா மூணு தங்க குவியல் அங்கேயே இருக்குது, மூணு புணமும் எலும்பு கூட கிடக்குது. கூட வந்து சொன்னாங்க, இவங்க யார் தெரியுமா? நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். யாருன்னா நம்ம ரொட்டியை தின்னு போட்டு திங்கலன்னு போய் சொன்னா பார்த்தீங்களா, அந்த யூத பையன். இந்த தங்கத்தை திருட வந்த இந்த ரெண்டு திருடனுங்க பேராசையெல்லாம் நினைச்சிட்டாங்க, மூணு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த யாரும் எதையும் எடுத்துட்டு போகல. இதுதான் உலகம் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், உலகத்தில் வாழுகிறோம், எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போக போவதும் இல்லை. இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் பேராசையின் காரணமாக ஹராமை பயமில்லாமல் செய்கிறோம். நாம் அடுத்தவருடைய பொருளை அல்லாஹ்வை அச்சமில்லாமல் அபகரிக்கிறோம் என்று சொன்னால், அதைத்தான் இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, உலகத்தில் வாழுகிற பொழுது நீ உலகத்தை நேசிக்காதே, ஏனென்று சொன்னால் உலகம் உன்னோடு வராது என்று சொல்லி இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது இறைவன் கொடுத்த நியமத்தை அறிந்து புரிந்து அவனுக்கு நன்றி செலுத்தி நமக்கு எது கிடைத்ததோ அதை போதும் என்கிற மனதோடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறு உலகத்தில் நாம் தான் ஜெயசீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெற்றதை போதும் என்ற மனதோடு வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.